தம்பி ஒரு கிலோ கறி கொடுப்பா.
கரியா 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 எவன்டா அது? என்னடா கேட்ட?
ஏன் காது கேட்கலையா? ஒரு கிலோ கறி கொடுப்பான்னு கேட்டேன்.
என்ன கறி?
அடுப்பு கறி. ஆட்டு கறி தான்டா முண்டை கலப்ப.
டேய், அத கறிக்கடையில போய் கேளுடா, பிண்ட கலப்ப.
அப்புறம் ஏன் கறி வியாபாரம்னு எழுதி போட்டிருக்க?
எங்க போட்டிருக்க?
பாரு போர்டு.
காய்கறி வியாபாரம்னு எழுதி போட்டிருக்கேன்.
கறியை மட்டும் கொடுக்க வேண்டியதானே?
இந்த காமெடி வீடியோ நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து எப்படி வந்தது அப்படின்ட்டு எங்கள் கருத்தை வந்து நாங்கள் பதிவிடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கிராமம் இருந்துச்சுன்னா அந்த கிராமத்துக்கு வெளியே பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கு உண்டான ஒரு புளியந்தோப்பு இருக்கும். அந்த புளியந்தோப்பில் பார்த்திங்கன்னா வார சந்தை கண்டிப்பாக நடைபெறும். இந்த வார சந்தையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90% பார்த்திங்கன்னா காய்கறி தான். மீதி இருக்கிற அந்த 10% பார்த்திங்கன்னா கருவாடு ப்ளஸ் நம்ம பன்னிக்கறி அந்த கடையில் கண்டிப்பாக இருக்கும். ஆட்டுக்கறி மற்றும் பன்றிக்கறியை பார்த்திங்கன்னா இன்னை மாதிரி காலகட்டம் இல்லாத அன்றைக்கி வந்து வாரத்தில் ஒரே நாள் மட்டும்தான் விற்கக்கூடிய சூழல் இருந்தது. மக்கள் இந்த நாளையில் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு பெரிதும் குறைஞ்சிருச்சு. ஆனால் வந்து அன்னைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து உடல் உழைப்புங்கிறது ரொம்ப கடினமான வேலையாகவும் இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தினந்தோறும் வந்து இறைச்சி சாப்பிட்ணுங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. அது வந்து அவங்களுடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிவகுத்தது. இப்போ இருக்கிற காலகட்டம் மாதிரியே அன்னைக்கு வந்து ஆட்டுக்கறியோட பன்றிக்கறி வந்து விலை குறைவாக இருந்தது. அதனால் வந்து மக்கள் வந்து அதை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அதை வந்து எப்படி ஒரு வாரம் வச்சு நம்ம தொடர்ந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் பதப்படுத்தி வச்சு சாப்பிட்டாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்படி வார சந்தைக்கு போயிட்டு வரப்ப காயும் கறியும் சேர்த்து வாங்கிட்டு வர்றதுனால தான் நாளடைவில் அது காய்கறி கடையாக மாறிச்சு. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக முற்றிலும் குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா வார சந்தை வந்து கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் நடக்கிறதே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மார்க்கெட் வந்ததுனால அதே மாதிரி டெய்லி கறிக்கடை இருக்கிறதுனால வந்து இந்த பழக்கம் வந்து வெகுவாக குறைஞ்சிருச்சு. அந்த நிலையில் மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு எப்படி அந்த பன்றிக்கறியை கெடாத நம்ம தினந்தோறும் உணவில் வந்து செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பன்றிக்கறி, பச்சை மிளகாய், தண்ணீர், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, தக்காளி, மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், கறி மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, மிளகாய் தூள், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சர்க்கரை, புளி, குண்டு வெல்லம். ஒரு நாட்டுக்கோழி முட்டை சைஸ் புளி எடுத்துக்கலாம். அதை வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் நல்லா க்ளீன் பண்ணி இஞ்சியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்துக்கலாம். 3 தக்காளி பழத்தையும் பார்த்திங்கன்னா நம்மளால் எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்தளவு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக நெட் நெட்டாக பொளந்து போட்டுக்கலாம். நாலாக பொளந்து போட்டாலும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி மற்றும் பூண்டை வந்து நம்ம நல்லா நசுக்கி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். இது கூடயே நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம குண்டு வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த குண்டு வெல்லத்தை வந்து நம்ம எவ்வளோ வந்து நம்ம தூளாக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூளாக்கி நம்ம தனி பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து புளி ஊற வச்சுருப்போம். அதை வந்து கரைச்சி கரைசலாக ரெடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா புளி கரைசலையும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிற பன்றிக்கறியை வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து நம்ம ஒரு வடை சட்டிக்கு மாற்றிடலாம். வடை சட்டியை வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கறி முழுகிற அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, கொத்தமல்லி தூள் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து இதோட வந்து நல்லா ஒரு கிளறி கிளறி நம்ம நல்லா கறி வந்து வேக விடலாம். இப்போ வந்து ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி மற்றும் கறி வந்து நல்லா சூடேறி ஒரு முட்டை கொஞ்சம் கண்டிஷன் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக வந்து கறி வந்து நல்லா கிளறி விட்டு திரும்ப வந்து நம்ம நல்லா வேக விடலாம். நம்ம ஊற்றின தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுண்டுற வரலும் நம்ம வந்து கறி வந்து வேக விடலாம். இடையில ஒரு 2-3 டைம் பார்த்திங்கன்னா நம்ம கறி வந்து நல்லா கிளறி விடலாம். இதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு உப்பு பத்தலைன்னா உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லாவே சுண்டிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கறி நல்லாவே கண்டிப்பாக வெந்திருக்கும். அடுத்து நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு ரவுண்டு சாப்பிட்றலாம். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து 1 கிலோ 1.5 கிலோ அப்படிங்கிறது நம்ம ஒரு நேரத்தில் சாப்பிட முடியாது. நம்ம வந்து திரும்ப அடுத்த நாளைக்கும் இதை எப்படி பதப்படுத்தி வச்சுக்கிறதுங்கிறது வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றலாம் நமக்கு தேவையானது. அடுத்து வந்து நாளைக்கு ரெடி பண்ணுறதையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ கறி பக்கமாக கண்டிப்பாக சாப்பிட்ருப்போம். மீதி இருக்கிற கறியை வந்து எப்படி பதப்படுத்தி திரும்ப கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வச்சுருக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். மீதி இருக்கிற கிட்டத்தட்ட 1.25 கிலோ கறியை வந்து நம்ம ஸ்டவ்வில் பற்ற வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். கறி நல்லா சூடேறணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குண்டு வெல்லத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றாமையே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வர மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெல்லம் வந்து நல்லா உருகி வரும். இதை கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி கரைசலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசல் லைட்டாக சூடேறி முட்டை கொதி கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிறிதளவு வந்து சர்க்கரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நமக்கு இனிப்பு சுவைக்காக மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். மற்றபடி வெல்லமே போதுமானது. வெல்லத்தில் வந்து அந்தளவுக்கு இனிப்பு சுவை இல்லாததுனால வந்து நமக்கு வந்து இனிப்பு சுவை கொஞ்சம் வேணுங்கிறதுனால சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம், புளி கரைசல், சர்க்கரை எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எதுவுமே பண்ணாத நல்லா கிளறி விட்டுட்டு அந்த தண்ணி வந்து திரும்பவும் சுண்டுற அளவுக்கு நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஓரளவு கிளறி விடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து அவ்வப்போது நம்ம கிண்டி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி ஓரளவு கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்குனாலும் இந்த கறி வந்து கெடாத பாதுகாப்பாக இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம போட்டு சாப்பிட்றலாம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம் கண்டிப்பாக.